அழிக்க முடியாத இடத்தில் இருக்கும் திருஞான சம்பந்தர் அவர்களின் அன்பர்களுக்கும் அகில இந்திய சிவாஜி மன்றத்தினருக்கும் மக்கள் மாமன்றத்தினருக்கும் அன்பு குழந்தைகளுக்கும் அன்பு பெரியோர்களுக்கும் என் பட்டிமன்ற நடுவருக்கும் எதிரணி தோழிகளுக்கும் என் மகனுக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் அண்ணன் ஆலம்பாபா அண்ணன் அவர்களுக்கும் முதற்கு என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
அட அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க பாப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பாக்குறாங்க நான் என்ன பேச போறேன்னு, அதனால மெய் மறந்துட்டாங்க கை தட்டுறது பூரா.
ஓ அந்த அந்த திருநாவுக்கரசர் சொல்லுங்க. வெரி மகிழ்ச்சி.
நடுவர் அவர்களே, ஒரு குழந்தையை தன் குழந்தைக்காக தன் உதிரத்தை உணவாக கொடுப்பவள் தாய்.
சொல்லுங்க. ஆமா
10 மாதம் வயிற்றில் சுமந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து தன் உயிர் போகும் நிலை வரும் வரை தன் குழந்தைக்காக வாழ்பவள் தாய்.
ஆமா,
தன்னுடைய வாழ்க்கை சுமையை தன் தோளில் சுமந்து தன் இறுதி மூச்சு வரை குடும்ப சுமையை சுமந்து கொண்டிருப்பவர் தந்தை. இந்த இருவரும் தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னதமான தெய்வங்கள்.
உண்மை
உண்மையா இல்லைங்களா? சொல்லுங்க.
உண்மைதான். ஏ அப்பமா மதிக்கிறவங்க கை தட்டுங்க. உங்களை தான் சொல்றாங்க.
தன்னோட குழந்தைக்காக ஓடி ஓடி ஓடாய் தேர்ந்து போகின்ற பெற்றோர்கள் தன்னுடைய நலத்தை பார்க்காம தன்னோட குழந்தைகளுக்காக மெழுகுவர்த்தி போல உருகி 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 தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றதை பெற்ற உன்னதமான உறவுகள் தான் நடுவர்களே பெற்றோர்கள்.
உண்மை உண்மை.
எனக்கு ஒரு பெருமை என்னன்னா, இதே குமரானந்தபுரம் பகுதியில பிறந்து வளர்ந்து இன்னைக்கு ஒரு மேடையில இருக்கிறேன்னா அதற்கு காரணம் என் அப்பா அம்மா, என் தந்தை கொடுத்த ஊக்கம். சின்ன வயசுல இருந்தே எல்லா பக்கமும் தைரியமா தன்னம்பிக்கை எங்க அப்பா அனுப்புவாரு. அதனாலதான் 5 வயசுல மேட்டுப்பாளையம் பள்ளிக்கூடத்துல பிடிச்ச மைக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன்.
அதே பழைய மைக் தான்.
பழைய மைக்கு இல்லைன்னா வருஷங்கள் ஓடிடுச்சு.
ஓ
மைக்குங்கிற ஒரு பொருள் எனக்கு பிடிச்ச என் வாழ்க்கையில் மிக ஒரு அங்கமா இருக்கிற ஒரு பொருள் இது.
ஓ ஓ சரி சார். அப்பா அம்மா சொல்லி கொடுத்து நீங்க வந்து பேசுறீங்க.
அப்பா அம்மா சொல்லி கொடுக்கலீங்க, எனக்கு தன்னம்பிக்கையும் சுதந்திரத்தையும் எங்க அப்பா அந்த காலத்திலேயே கொடுத்தாரு.
ஆஹா
கடந்த 25-30 வருடங்களுக்கு முன்னால இருந்து என்னை வளர்த்து என்னை வந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், எங்க அப்பா எங்க ஃபேமிலி தெரியும், நான் எந்த அளவுக்கு பேசுவேங்கிறதும் தெரியும்.
அப்படியா? ஓ
ஓகே, சரி, ஓகேங்க. இப்ப நான் வந்து மேதைகளையோ அறிஞர்களையோ எடுத்துக்காட்டு சொல்லி பேசல.
சரி.
இப்ப ஒரு என்னோட தோழி ஒருத்தங்க பேசினாங்க, பாரதியாரையும் பெரியாரையும் பத்தி பேசினாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
பேசுங்க, இல்ல.
அந்த பாரதியும் பெரியாரையும் கற்றுக்கொள்ள என்னை பள்ளிக்கு கஷ்டப்பட்டு அனுப்பி படிக்க வைத்தது என் பெற்றோர்கள்.
ஆஹா
அந்த பெற்றோர்கள் இல்லைன்னா இன்னைக்கு பாரதியும் தெரிஞ்சிருக்காது, பெரியாரையும் தெரிஞ்சிருக்காது எனக்கு.
சொல்லுங்க.
ஏன்னா ஊக்கப்படுத்தி கஷ்டப்படுத்தி வளர்த்தவங்க அவங்க.
உண்மை உண்மை. ஆ
அவங்கதான் நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கம். அடுத்து பாத்தீங்கன்னா நடுவர்களே, கடந்த 25-30 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் திருப்பூர்ல வந்து ஒரு விஷயம், வேதனைக்குரிய விஷயம் இருந்தது. அதான் குழந்தை தொழிலாளர்கள், தெரியுங்களா?
ஆமா இருந்தது.
குழந்தை தொழிலாளர்கள் அப்பெல்லாம் வந்து கல்வி அறிவை பற்றிய போதிய அறிவு இல்லை, புரிதல் இல்லை, அது போக வறுமை.
ஆ
அன்னைக்கு குழந்தை தொழிலாளர்களாக இருந்த பெற்றோர்கள், குழந்தைகள் வளர்ந்து வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு இன்னைக்கு பெற்றோரா இருக்கிறவங்கள திருப்பூர்ல பாக்கலாங்களா இல்லைங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தான் தான் படிக்கல, தனக்கு கல்வி கிடைக்கல, ஆனா என்னோட குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு அல்லும் பகலும் வேலை செஞ்சு உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள் இன்னைக்கு இருக்காங்களா இல்லைங்களா?
ஆமா இன்னும் இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்கல்ல. அதுதான் துணை நிற்கும் பெற்றோர்கள். நம்மளுடைய முன்னோர்கள் யார்? முன்னோர்கள் வந்து ஒரு வழியை சொல்லிட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆ
அவ்வளவு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காங்க கடந்த 20 வருஷமா தள்ளு வண்டியில காய்கறி வித்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் பார்க்க நேர்ந்துச்சு. அப்ப கேட்டேன், உங்க பிள்ளைங்க பசங்க நல்லா இருக்காங்களாங்கா அப்படின்னு.
ஆ ஆமா ஆ
நல்லா படிக்க வச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு 52 வயசு இருக்கு.
ம்.
இப்பவும் காய்கறி காலையில எங்க தென்னம்பாளையத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா புது பழைய பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காயெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் அரவணப்புதூர் ஃபுல்லா சுத்துவாங்க. கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் டெய்லியும் அந்த தள்ளுவண்டியில தள்ளிட்டு கஷ்டப்பட்டு தன்னோட பொண்ணை படிக்க வச்சு, இன்ஜினியரிங் படிக்க வச்சு 50 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறேமா அப்படின்னாங்க. இதை விட ஒரு பெருமையா மேதை அறிஞர்லாம் விட்டுருங்க நடுவர் அவர்களே, இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள்ங்க.
யாரு? உண்மை உண்மை. ஆ உண்மை.
இன்னொரு விஷயம், என் தங்க என் தோழி ஜானகி என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா?
ஆ
சாயந்தர கடை போட்டிருக்காங்க. இந்த வண்டி கடை இருக்கு இல்லைங்களா, அந்த வண்டி கடை போட்டு தங்க 2 குழந்தையும் கல்லூரியில படிக்க வச்சுட்டு இருக்காங்க.
உண்மை உண்மை ஆமா.
வாழும் பெற்றோரா இருந்துட்டு முன்னோர்கள் வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வழி காட்டினாங்க, அதோட முடிஞ்சிச்சு. இன்னைக்கு செயல்படுத்துறது யாரு? பெற்றோர்கள் தானே. என்னோட தோழி மறந்துட்டாங்களாட்டிருக்கு.
சொல்லுங்க.
அவங்க ஒரு பெற்றோரா இருந்து தன்னோட குழந்தைகளை சாயந்தரம் கடையில போய் அவ்வளவு கஷ்டப்பட 8 மணி நேரம் நிக்கிறாங்க. சாயந்தரம் இருந்து தன்னோட 2 குழந்தைங்களையும் கல்லூரிக்கு படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு சிறப்பான நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பள்ளிக்கூடத்துல பேச போயிருந்தேன் நானும் ஜானகியும்.
ஆமா
அப்புறம் அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி, அம்மா மாவு அரைச்சு வச்சிருங்க, எங்க ஜானகின்னு கேட்டேன். உளுந்து வரைக்கும் அம்மாவை மாவை அரைச்சு வைக்கிறேன்னு சொன்னாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கு யார் எப்ப கரண்ட்ல இருக்க நிகழ்காலத்துல அவங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உதவியா இருக்காங்க, அதுதானே வேணும்.
நம்ம முன்னோர்கள்ங்கிறது யார் தெரியுங்களா? நம்மளுக்கான நம்மளுடைய ரத்த உறவின் அடையாளம், அவ்வளவுதான்.
ஆமா,
அது இன்னொரு விஷயம், என்னோட வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில நடந்ததுல எனக்கு ஒரு சகோதரன், எங்க அண்ணன் பாத்துட்டீங்கன்னா எங்க ஆத்தாவை, ஐயனை, எங்க அப்பாவை 3 பேர்த்தையுமே அவன் தான் வந்து நல்லா பாத்துக்கிட்டான். அப்பாவை பாக்குறப்ப கடைசியில நைட்டும் பகலும் தூக்கம் கெட்டுட்டு ரொம்ப டிஸ்டர்பாவே இருந்ததுனால பிரஷர் அதிகமாகி ஒரு சைடு பக்கவாதம் வந்துருச்சு எங்க அண்ணனுக்கு. 5 வருஷம் கடுமையா போராடுனா நடக்க முடியாம. எங்க அம்மாவுக்கு 10 வருஷம் கழிச்சு பிறந்த பையன் அவன். கடைசியில இப்ப இறந்து இப்ப 3 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேள்வி நடுவர் அவர்களே, அந்த முன்னோர்கள் எங்க அண்ணன் வந்து புண்ணியம் தான் பண்ணியிருக்கான், ஆனா ஏன் அவனை காப்பாத்தல?
சரி.
இதுக்கான பதில் சொல்லுங்க.
அப்படியா?
கண்டிப்பா முன்னோர்கள் சொல்றீங்க இல்லைங்களா, அவங்க ஏன் எங்க அண்ணனை காப்பாத்தல?
ஆமா.
அவங்க எல்லாம் அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டான். இந்த காலத்துல வலுச பையனா இருந்து அவனும் அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க தாத்தா ஐயன் எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டான்.
ம் ம்
ஆனா அவன் வந்து கஷ்டப்பட்டுதான் இறந்தான். அதுக்கு என்ன முன்னோர்கள் ஏன் வழி காமிக்கல? அதுக்கான பதிலுக்கு சொல்ல கிடைக்குங்களா?
ஏன் கிடைக்காது? முன்னோர்கள் கிடைக்காது. கிடைக்காது.
கிடைக்காது.
ம்.
அப்ப துணை நிற்கும் இருக்கிறப்ப என்னங்க காப்பாத்துனாங்கன்னா கடைசி கஷ்டப்பட்டு தானே போனாங்க.
யார் காப்பாத்துனாங்க அவரை? அவரை யார் காப்பாத்துனாங்க? இல்ல, அதுதான் கேட்கிறேன். அதுதான் முன்னோர் செஞ்ச புண்ணியம்.
முன்னோர் செஞ்சுட்டு போயிட்டாங்க புண்ணியத்தை.
ஆமா, அதுதாங்க.
இருக்கிற குழந்தைய காப்பாத்தணும் இல்லைங்க, முன்னோர்கள் காப்பாத்தணும் இல்லைங்க.
ம்,
அதுதான் சொல்றேன் நடுவர் அவர்களே, வாழ்கின்ற பெற்றோர்கள் அவங்கதான் இன்னைக்கு இந்த குழந்தைங்க எல்லாம் வந்து நல்லா படிக்கிறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ஃபேமிலி, குடும்ப பின்னணி போய் பாருங்க. அம்மாவோ அப்பாவோ ஏதோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த பழைய எக்ஸாம்பிள் பழைய எடுத்துக்காட்டுலாம் வேண்டாம் நடுவர்களே. இன்னைக்கு நிகழ்கால வாழ்க்கைக்கு துணை நிற்கிறது பெற்றோர்கள் தான். ஒவ்வொரு குழந்தையினுடைய, ஏன்னா ஒரு குழந்தைங்களோட உலகம் பாத்தீங்கன்னா பெற்றோர் சுத்தியே தான் வந்துட்டு இருக்குது. அவங்களை நல்லவங்களாகவும் வல்லவர்களாகவும் ஆக்குவதும் பெற்றோர்கள்.
உண்மை உண்மை.
எத்தனையோ சோதனைக்கிடையில் சாதனையாளர்களாக மாற்றுவதும் பெற்றோர்கள். எனவே வாழும் மனிதருக்கு துணை நிற்கும் பெற்றோர்கள் தான் நல்ல வாழ்க்கை கொடுக்கிறார்கள் என்பதை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரைட்.